என் அன்பு குழந்தையே, இந்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் நடக்க தொடங்கிவிட்டது. இந்த பதிவை நீ கேட்டால் 9 மணி நேரத்தில் நல்லது நடக்கும் என்பதை இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பாபா உன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன் நல்ல செய்தியோடு. 9 மணி நேரத்தில் நீ கேட்டிராத சத்தியத்தை நீ சந்திக்கப் போகின்றாய். சாயி ஒரு வார்த்தை சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நிகழ்ந்தே தீரும். கண்கள் நனைய வைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. நீ ஏங்கிய அந்த செய்தி இன்று உன்னுடைய செவியில் நிச்சயமாக ஒலிக்கும். பாபாவினுடைய இந்த வார்த்தை காலத்தை மாறச் செய்யும். இந்த பதிவை நீ தவறாமல் பார்த்ததற்கு நீ நன்றிதான் சொல்லப் போகின்றாய். உனக்கே தெரியாமல் உன் வாழ்விற்கான இன்ப கதவுகளும் வெற்றி கதவுகளும் இந்த நொடி திறந்திருக்கின்றது. 9 மணி நேரம் என்றால் என்ன? கால கட்டளையில் அது ஒரு கணம். மனம் குழம்பி இருந்ததா? என் வார்த்தை இப்பொழுது அதை சுத்திகரிக்கும். யாரும் உதவாத இடத்தில் இந்த பாபா நான் வந்து உனக்கு கை கொடுப்பேன். முடிந்ததா என எண்ணியதை நான் முடிப்பேன். முடக்கப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு திறந்து விடப்படும். இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல, மிகவும் சக்தி மிகுந்தவை. நம்பிக்கையற்ற இதயம் கூட இப்பொழுது ஒளிவிடத் தொடங்கிவிடும். பாபா ஒரு முறை சொன்னால் இந்த பிரபஞ்சமே அதற்கு பணியக்கூடிய வலிமை உண்டு. கவலைக்கு எல்லை வைத்து விடு, இனி சந்தோஷம் மட்டும்தான். இன்று இரவுக்குள் உன் தொலைந்த அந்த நம்பிக்கையை நான் மீண்டும் கொண்டு வருவேன். தடைப்பட்ட ஒவ்வொரு முயற்சிக்கும் புதிய வாயில் திறக்கப்படும். பாபா உன் கண்களில் ஒளி காண விரும்புகின்றேன். உனக்கான ஒவ்வொரு விஷயமும் தைரியமாக இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. நீ நம்பினால் போதும், நான் வேலையை செய்ய ஆரம்பித்து விடுவேன். உன்னுடைய பக்கம் வாழ்க்கையின் சுழற்சி மாறி இருக்கின்றது. நீ புன்னகைக்க வேண்டிய நாள் இன்றுதான். 9 மணி நேரம் கழித்து பார்த்தால் நீ நிச்சயம் வியப்படைவாய். இன்று இரவு எனக்கான நாள் இது, நாளை காலையில் உனக்கான நாளாக மாறும். இந்த பதிவு நீ கேட்டது உன் வாழ்வில் நான் தலையிட்டு விட்டேன் என்பதை தெரிந்து கொள். கடைசி முறை என்று நினைத்ததற்கு பின் அற்புதம் நிச்சயம் நடக்கும். நேரம் இல்லை என்று நீ நினைத்தாயா? நான் உன்னுடைய வேலையை செய்து முடிப்பேன். எல்லா தாமதங்களுக்கும் முடிவுரையை இப்பொழுது எழுதிவிட்டேன். இந்த வார்த்தை உன்னுடைய இதயத்தில் பதியும். இந்த நேரம் என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலித்தே தீரும். சாய்பாபாவினுடைய இந்த சத்திய வாக்கை வேறு எதுவும் முறிக்க முடியாது. என் சமாதி உன்னோடு எத்தனை முறை பேசியிருக்கின்றது. அடுத்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கை உயிர் பெற்றும் இருக்கின்றது. தடைகள் எல்லாம் கண்ணோட்டமாக மாறும். உனக்கான அற்புத பரிசு இன்றே உன் கரங்களில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நீ மறந்த ஆசை இப்பொழுது என் கையில் வளர்கின்றது.
என் பாதத்தில் விழும் உன் கண்ணீருக்கு அந்த நன்மையை நான் இப்பொழுது உனக்கு செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய கரத்தில் உன் ஆசையை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கே தெரியாமல் நீ மிகப்பெரிய வெற்றியை சந்தித்து கொண்டாடி மகிழ்வாய். கடவுள் கூறும் வார்த்தை ஒரு பொழுதும் விட்டுவிடாதே. என் குரல் உன் இதயத்தை வந்து சேர்ந்திருந்தால் அருள் வந்து உன்னை இனி பாயும். நல்லது நடக்கும்.